தெளிந்த நினைவும்
தெளிந்த நினைவோ
தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் அமைந்ததுண்டோ இங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே?
அது எங்கே வேறெங்கே?
வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொய்யும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த நாடு.
என்னும் எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. என்னும்
எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் வாழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே?
வேறெங்கே அது இங்கே, தெய்வம் இருப்பது எங்கே?
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் குழந்தை கொள்ளையில் மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனதே தொண்டு. அந்த தெய்வம்
தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. அருமையான ஒளிபெருக்கி, அருமையான பக்க மேளம். ஒளிபெருக்கி பேர் என்னையா? ஆர் முருகன் ஒளிபெருக்கி. அருமையான ஒளிபெருக்கி. இப்படி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஆடு பாடிக்கிட்டே இருக்கலாம் விடிய விடிய நாளைக்கு வரைக்கும். அதனால தென்னகத்தின் சிறப்பை எடுத்து கூற வேண்டும் என்றால் தென்னாட்டின் சிறப்பு கண்டிப்பா நம்ம கூறித்தே ஆகணும். அதனால தென்னகத்தின் சிறப்பை கூற வேண்டும் என்பதற்காக தென்னகமா இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாதிருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாம். வண்ணோ பாடியொரு வளர்த்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடுதாண்டா காவிரி பேர் பெற்று அடர்ந்த காவிரியாய் பின் தவழ்ந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணுமிடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனிக்கருணை காவிரி போல் செல்லுமிடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வல்லலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி இதயக்கனி.
இதயக்கனி
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா
இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நாடு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும்.
நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், ஆடு வேலை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், காணுகின்ற ஏழை முகத்தை காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு நாம பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாவம் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம், பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
பேராசையாலே வந்த துன்பம் துயரணத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட இடத்தில் மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். நதியை போல் கடலை போல நீண்ட இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
உலகில் வாழ வாழ்க்கை என்றும் இங்கே விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. தாய் சென்று கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. மாதா பிதா குரு தெய்வம். முதல் இடத்துல யாரும் வச்சிருக்காங்க? தாய். ரெண்டாவது இடத்துல அப்பா, மூணாவது இடத்துல குருநாதர், நாலாவது இடத்துலதான் சாமியை வச்சிருக்காங்க. ஆனா நம்ம பெருமைக்கு என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறோம், வீதி வீதியா தெரு தெருவா நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி போட்டு பெத்ததாய பட்னியா போட்டுருவாங்க. வீடு கட்டுவேன், பெரிய வீடா கட்டுவேன், கட்டிட்டு அன்னை இல்லம்னு வீட்டுல முன்னால் எழுதிடுவேன். அது எதுக்கு எழுதுறேன்? ஊர் புகழணுமா, அன்னை இல்லம் கட்டியிருக்காங்க. ஆனா தாயை கொண்டு எங்கே விட்டுருவேன்? அனாதை இல்லத்துல விட்டுருவேன்.
தாய் பேச்சையும் தகப்பன் பேச்சையும் கேட்காத எந்த பிள்ளையும் எந்த காலத்திலையும் உருப்படாது. தாய் என்ன சொல்றாளோ கேட்கணும். தாய் தான் தெய்வம். தாயுடைய காலை தொட்டு வணங்கிட்டு போனா போற காரியம் வெற்றி அடையும். அப்பேற்பட்ட இந்த உலகத்துல ஒரு கதை நடந்துச்சு தெரியுமா? அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு மருமக வாக்கப்பட்டு வந்துட்டான்.
சரி,
வந்த உடனே என்ன பண்றா தெரியுமா?
என்ன பண்றாங்க?
வந்த உடனே அவங்க மாமியாவையும் மாமனாரையும் கிளப்பிடணும் அந்த வீட்டை விட்டு. கட்டுனாங்க, கல்யாணம் பண்ணி பிள்ளை பத்து வீடு கட்டி, எதுக்காக கட்டினாங்க? கடைசி வரைக்கும் நம்ம கணவன் நம்ம பிள்ளையே எல்லாரும் ஒன்னா இருக்கணும், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வீட்டை கட்டுறாங்கய்யா.
ஆமா ஆமா.
ஆனா அந்த மருமக வந்த உடனே பார்த்தீங்கன்னா மாமியால கிளப்பிடணும். வீட்டுக்கார கூப்பிடுது, ஐயா இங்க வா, உங்க ஆத்தாப்ப நாளைக்கு இங்க இருந்தா நான் இங்க இருக்க மாட்டேன், நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருவேன் அப்படின்றா. சரி என்ன செய்ய அப்படின்னு கேட்கிறேன். உங்க ஆத்தாளி அப்பனையும் கொண்டு நான் வெளியில ரோட்ல விட சொல்லல, முதியோர் இடத்துல சேர்த்து மாசம் மாசம் பணத்தை கட்டிடுவோம் அப்படின்றா. இவன் பார்த்தேன், என்ன நம்ம ஆம்பளை எவ்வளோ அப்படித்தானே, ஏன்னா இல்லைன்னா வீட்டுல பெரிய பிரச்சனை வரும். பார்த்தேன், கண்ணீரும் கம்பளையும் அழுதுகிட்டு பெத்த தாயும் தகப்பனையும் கூட்டிக்கிட்டு முதியோர் இடத்துக்கு போயிட்டேன். கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டுட்டு பணத்தையும் கட்டிட்டு அப்படி திரும்பி பார்த்திருக்கேன். எதிர்த்தாப்புல பார்த்தா மாமனாரும் மாமியாரும் அங்கே உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தேன், என்ன நீங்க என்ன இப்படி வந்து உட்காந்துருக்கீங்களே, என்ன விஷயம் கேட்கிறேன். அப்பத்தான் அவங்க சொல்றாங்க, என் வீட்டுக்கு வந்த மருமக எங்களை அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என் மயன்ட்ட சொல்லி இங்க கொண்டாந்து விட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல. சரிங்க, இப்ப நான் சந்தோஷமா போய் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப கவலையோட வருத்தத்தோட வந்தேன். ஆனா இப்ப போகையில ரொம்ப சந்தோஷமா போவேன். ஏன்னு கேட்டிருக்காங்க. நீங்க சம்மந்தியும் சம்மந்தியும் எங்களை ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க, அதனால எனக்கு சந்தோஷமுங்க அப்படின்ட்டு நீங்க இருங்க சந்தோஷமா இருங்கன்ட்டு வீட்டுக்கு போறேன். வரும்போது அழுதுகிட்டு வந்தேன். போகும்போது எப்படி போயிருக்கேன், சிரிச்சுக்கிட்டே போயிருக்கேன். அப்பதான் கேட்டிருக்கா பொண்டாட்டியாரி, ஏய்யா போகும்போது அழுக நீரோட போனியே, வரையில சிரிச்சுக்கிட்டு வரைய என்னையான்னு கேட்டிருக்கான். அப்பதான் சொல்லியிருக்கேன், போடி நீ வந்து எங்க ஆத்தா பண்ண கொண்டு அங்கே விட சொன்ன, ஆனா உன் வீட்டுக்கு வந்த மருமக அங்க உங்க ஆத்தா பண்ண கிளப்பி எனக்கு முன்னாலேயே உங்க ஆத்தா அப்ப அங்கே வந்து இருந்துக்காங்க. அதை பார்த்த உடனே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. சம்மந்தியும் சம்மந்தியும் பேசிக்கிட்டு இனிமே சந்தோஷமா இருப்பாங்க, இனிமே நீ உன் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். அப்பத்தான் அவளுக்கு அறிவு வந்திருக்கு. ஆஹா, நம்ம என்ன செய்யறோமோ அதே நம்மளுக்கும் வரும். இவங்க ஆத்தாப்பனை கொண்டு விடும்போது புள்ள பார்ப்பான்ல, நாளைக்கு இவன் இவன் பொண்டாட்டி வந்து சொல்லும் போது அடுத்து அவ போவாளா இல்லையா, இதெல்லாம் நினைச்சு பார்த்து தாயை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும். ஏன்னா தாய் தாயா உலகத்திலேயே உன்னதமான தெய்வம். தாயை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் எப்படி பாட வேண்டும்?
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.